நம்புறவன் சொல்றான், அதெல்லாம் கிடையாதுங்க, இந்த தற்கொலை பண்ணவர், இந்த கொலை செய்யப்பட்டவன் எல்லாம் அல்லாஹ்வுடைய இப்படி எல்லாம் நடக்காது, ஒரு உழுப்பு உழுப்பிட்டு ஓடியாந்துருவாங்க. இப்ப இதை நம்புனா இதான அர்த்தம், அப்படிதானே அர்த்தம். நீங்க பேய நம்புனீங்கன்னா இந்த வசனத்தை மறுத்துட்டு தான் நம்ப இயலும். யோசிச்சு பார்க்கணும், குர்ஆனை மறுத்துட்டு தான் பேயை நம்ப இயலும். பேயையும் நம்பிக்கிட்டு குர்ஆனை நம்ப இயலாது. குர்ஆனை நம்புகிற ஒரு மூமின் பேயை எப்ப நம்புறானோ அல்லாஹ்வுடைய பிடி பலவீனமானதுன்னு சேர்த்து நம்புறான். அல்லாஹ் தெரிந்து யாரும் தப்பிச்சுக்கிட்டு வந்துட முடியும்னு நம்புறான். அப்படி ஒரு மூமின் எப்படி நம்புவான்? குர்ஆனை மறுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை எப்படி இஸ்லாமா இருக்க முடியும்? அதை நம்புறவன் எப்படி ஒரு முஸ்லீமா இருப்பான்? குர்ஆனை மறுத்தவன் முஸ்லீமா இருப்பானா? அது பேயை நம்புறது நம்மளை காபிராக்கக்கூடிய காரியம், லேசுப்பட்ட காரியம் இல்ல. நீங்க சில வணக்க வழிபாடுகளை விடுறதா சின்ன தப்பெல்லாம் மன்னிச்சுட்டு போயிடலாம். பேயை நம்புனா அல்லாஹ் வீக்கானவன் நினைக்கிறீங்க, அல்லாஹ் பலவீனமானவன் நினைக்கிறீங்க. வேற வேற சமுதாயத்தில் எப்படி கடவுளை பலவீனமாக்கி வச்சுக்கிறாங்களோ, கடவுள் தூங்குவான், கடவுளை ஏமாத்தலாம், கடவுளுக்கு தந்திரம் பண்ணலாம், அப்படி எல்லாம் கதைகள் சொல்றாங்களே, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? அப்ப அல்லாஹ்வே சூப்பர் பவரா நம்பணும் முஸ்லீம், மற்றவர்கள் மாதிரி நம்ப கூடாது. அப்ப நம்ம என்ன வழங்குறோம்? உயிர்களை எல்லாம் அவன் கைவசத்தில் வைத்திருக்கிறான் என்று குர்ஆன் டிக்ளேர் பண்ணும் பொழுது பேயாக அவர்கள் இறந்தவர்கள் வருவார்கள் என்று நம்ப கூடாது. நம்பினா ஈமான் போச்சு. அவ்வளவு பெரிய டேஞ்சரான விஷயம். அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். எத்தனை வருஷமா ஊறி போனா நம்பிடக்கூடாது. சில சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும், அதை நான் கடைசியா கிளியர் பண்றேன். முதல்ல குர்ஆன் படி உள்ள நம்பிக்கை இப்படி. அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒவ்வொரு மனுஷனும் மரணத்தை அந்த தழுவக்கூடிய அந்த நேரத்துல அவனுடைய நிலைமையை அல்லாஹ் அவனுக்கு காட்டுவான். இப்ப நான் மூத்தா போற போறேன்னு வைங்களேன், நான் நல்லவனா இருந்தா மூத்தா போகும்போது எனக்கு நல்லதுகள்லாம் தெரியும், அப்படி சொர்க்கம் அதெல்லாம் தெரியும். தெரிஞ்சுட்டு நான் உங்கள்கிட்ட சொல்ல போறது நான் போக போறேனே, அடுத்த ஆளுக்கு சொல்ல போறது எவனுமே. போற நேரத்துல அல்லாஹ் காட்டுவான். நான் கெட்டவனா இருந்தேன்னு வைங்களேன், எனக்கு கிடைக்கக்கூடிய நரகம் அதெல்லாம் அல்லாஹ் வந்து முன்னாடி இப்படி காட்டுவான், பயம் காட்டுவான். அப்பவே நமக்கு தெரிஞ்சு போயிடும், ஆஹா நம்ம கதை முடிஞ்சு போச்சுன்னு. மௌத்தாவை கடைசி சக்கராத்துல ஒரு மனுஷன் என்ன செய்வான், விளங்கிக்கிறவான் அவனுடைய ரிசல்ட் என்னங்கிறத. இது அந்த வேதனையை பார்த்த உடனே மனுஷன் சொல்லுவானா, எப்படி சொல்லுவானா, ரப்பிரி கால ரப்பிரிஜூன், அல்லாவே கொஞ்சம் கொஞ்சம் டைம் கொடுவேன். இப்பதான் பார்த்துட்டார்ல, இப்ப நம்பலாம்ல, இப்ப நரகத்தை பார்த்தாச்சு, சொர்க்கத்தை பார்த்தாச்சுல, இப்ப நம்புவாரு. இப்ப என்ன சொல்லுவாரா, ரப்பிர்ஜூன், அல்லாஹ் கொஞ்சம் டைம் கொடுவேன். எதுக்காக வேண்டி? அல்லி அமல சாலிஹன் ஃபீமா தரத்து, நான் விட்ட வாழ்க்கையில கொஞ்சம் நல்ல அறங்களை செஞ்சு கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஒரு நாள் வீணாக்கி விட்டேன், இப்ப டைம் கொடு, இனிமே கரெக்ட் பண்ணிடுறேன் அப்படிமானா. எப்ப சொல்லுவானா, இந்த எல்லாத்தையும் பார்த்துப்புட்டு இவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சுருக்கு தூக்கு எல்லாத்தையும் பார்த்துப்புட்டு, ஆஹா நம்ம லைஃப் போயிடுச்சே, தெரியாதனமா பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட கேட்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? கல்லா கிடையாது, நடக்காது. இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இது வெறும் வாய் வார்த்தை. இன்னொரு தடவை திருப்பி அனுப்புனாலும் எதான் செய்ய போறான் இவன். இதுக்கு முந்தி என்ன பண்ணானோ அதைத்தான் செய்வானே தவிர இன்னொரு தடவை அனுப்புறதுனால எல்லாம் இவர் நல்லறங்களை குவிச்சுக்கிட்டு வந்து சேர மாட்டார் அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, வமின் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபாசூன், இவர்கள் மரணித்த பிறகு திரும்ப எழுப்பப்படுற வரைக்கும். இப்ப இன்னைக்கு மூத்தா போறேன்னு வைங்களேங்க, இன்னைக்கே நான் எந்திரிச்சிருவேனா? எந்திரிக்க மாட்டேன். எப்ப நான் எந்திரிப்பேன்? எல்லாரும் அழிக்கப்பட்ட பிறகுதான் எந்திரிப்பேன். நீங்க மூத்தா போறீங்க, நாளைக்கு எந்திரிக்க மாட்டீங்க. நம்ம எல்லாரும் எப்ப எழுப்பப்படுவோம்? மொத்த உலகத்தையும் அல்லாஹ் அழிச்சுப்புட்டு திரும்ப எல்லாரும் உயிராக்குவானே, அதான் பாசுன்னு சொல்றது. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒமிம் வராயிஹிம் பர்ஸகுன், இவர்களுக்கு பின்னால் மூத்தா போறானே, மரண வேலையில் இருக்கிறானே, இவனுக்கு பின்னால் ஒரு பர்சக் இருக்கிறது. பர்சக்னா திரை, கண்ணுக்கு தெரியாத திரை, உடைக்க முடியாத திரை, திரை இருக்கிறது. எவ்வளவு நாளைக்கு இந்த திரை இருக்கு தெரியுமா? இலா யௌமி யுபாசூன், திரும்ப எழுப்பப்படும் காலம் வரைக்கும் திரை போட்டுருவேன். உன் உயிரை புடிச்சிட்டு போன உடனே நீ திரும்பி போலான்னு கேக்குறியா? உலகத்துக்கு போயிட்டு வரலான்னு அவகாசம் கேக்குறியா? முடியாது. தடை போட்டுருவேன், பெரிய சுவரை எழுப்பிடுவேன். எது வரைக்கும் சுவரு? இலா யோமி யுபாசூன், திரும்ப எழுப்பப்படுற வரைக்கும் திரை திரை தடை போட்டு விடுவேன், திரை போட்டு விடுவேன், சுவரை எழுப்பி விடுவேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப ஒருத்தன் செத்தான்னு சொன்னா அவனுக்கும் இந்த உலகத்துக்கும் மத்தியில ஒரு பெரிய சுவரை அல்லாஹ் எழுப்பி போடுறான். இப்ப நான் மூத்த போறேன்னு வைங்களேன், எனக்கு இந்த உலகத்துக்கும் உள்ள கனெக்ஷன் எப்படின்னு கேட்டா ஒண்ணு கிடையாது, வந்து செவத்துல முட்ட வேண்டியதான். பெரிய திரையை அல்லாஹ் போட்டுருவானா. அந்த திரைக்கு அப்பால தான் நான் இருப்பேன், திரைக்கு இப்பால உசுரோட உள்ளவங்க இருப்பீங்க. உசுரோட உள்ளவங்களுக்கு நான் பார்க்கல, நீங்க அங்க வர முடியாது. அதுக்கு பேர் தான் பர்சக். இன்னும் சொல்ல போனா இந்த பர்சக் என்பதை
உள்ளக்க கொஞ்சம் லேடிஸ் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் முன்னாடி வந்துட்டாங்க, கொஞ்சம் இடம் இல்லாமல் இருக்குது.
கொஞ்சம் நெருக்கி வந்துருங்களாமா, பெண்கள் பகுதியில கொஞ்சம் பின்னாடி இடம் இல்லாம இருக்காங்களாம். சரி, அப்ப நல்லா கவனிங்க, குர்ஆனை விளங்குறதுக்காக நான் சொல்றேன். இறந்து போன மனிதனுக்கும் இந்த உலகத்துக்கு மத்தியில ஒரு தடை இருக்கிறது, திரை இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். இதுக்கு அல்லாஹ் பயன்படுத்தின வார்த்தை பர்சகு என்ற வார்த்தை. அல்லாஹ் என்ன வார்த்தை பயன்படுத்தினா? மின் வராயிஹிம் பர்சகுன், பர்சகு என்ற வார்த்தையை பயன்படுத்த. பர்சகு என்ற வார்த்தையை பயன்படுத்தினதுனால இதே வார்த்தை இன்னொரு இடத்துல குர்ஆன்ல வருது, இன்னும் ரெண்டு இடத்துல. அந்த இடத்தை உங்களுக்கு நான் சுட்டி காட்டினா பர்சகுன்ற அப்படிப்பட்ட திரையா நீங்க விளங்கிருவீங்க. இதே பர்சகு என்ற வார்த்தையை இன்னொரு இடத்துல அல்லாஹ் யூஸ் பண்றான். எந்த இடத்துல யூஸ் பண்றான்? சூரத்துர் ரஹ்மான் நீங்க எல்லாம் அடிக்கடி ஓதுன சூரா தான், அதுல வரும். மரஜல் பஹரைனி யல்தகியானி பைனஹுமா பர்சகுன் லா யப்கியான், இரண்டு கடல்கள் சந்திக்கின்றன. அல்லாஹ் சொல்றான், செங்கடல் கருங்கடல் பலவிதமான கடல்கள் இருக்குது.
ஒரு கடல் இன்னொரு கடல் இப்படி இருக்கும். இந்த பக்கத்துல செங்கடல் இருக்கும், இந்த பக்கத்துல கருங்கடல் இருக்கும். ரெண்டும் இப்படி ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். மரஜல் பஹ்ரைன் யல்தகியான், இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சேருகின்றன. பைனஹுமா பர்சகுன், ரெண்டுக்கு மத்தியில பர்சக் இருக்கிறது. லா யப்கியான், ஒன்றோடு ஒன்று வரம்பு மீறிவிட முடியாது இப்படின்னு குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்குது. அப்ப ரெண்டு கடல், செங்கடல் இருக்குன்னு கருங்கடல் இருக்குன்னு வைங்களேன், ரெண்டு கடல் தண்ணி தான் ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது. ஒட்டிக்கிட்டு மட்டும் இருக்கல, துளுப்பிக்கிட்டு வேற இருக்குது. கடல் அலை இருக்கும்ல, கடல் அலை என்ன இருக்கு? கடல் இருந்தால் அலை இருக்கும்னு அத ஒரு பழமொழியை சொல்லி வச்சிருக்கிறான். கடல்னா அலை தான், அலை இருந்தா அலை இல்லைன்னு கொலை விட்டு போயிருவோம். அப்ப கடல் இருந்தாலே என்ன இருக்கு? அலை இருக்கும். அப்ப கருங்கடல் செங்கடல் இருக்கும்போது அலை அடிக்கும் பொழுது ரெண்டு மிக்ஸ் ஆயிரணுமா இல்லையா? ரெண்டு தண்ணி ஒன்னா இருணுமா இல்லையா? எத்தனை வருஷ கணக்கா அலை அடிச்சுக்கிட்டு இருக்குது, டெய்லி குலுக்கிக்கிட்டே இருக்கு, ஒவ்வொரு செகண்ட் குலுக்கிக்கிட்டே இருக்கு. இத்தனை கடல் இல்லாம போயிருக்கணும் இந்நேரம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? என்னதான் நீங்க முட்டி மோதிக்கிட்டு இருந்தாலும் கருங்கடல் கருங்கடலா தான் இருக்கும், செங்கடல் செங்கடலா தான் இருக்கும். எதுல இருக்கும்? இந்த தண்ணியை ஒரு சோதனைக்கு எடுத்துக்கிறங்க. இதான் கருங்கடலுங்க, இப்படி வச்சுக்கிறோமே, இந்த கோடு வச்சுக்கிறோம். இந்த பக்கம் கருங்கடல், இந்த பக்கம் செங்கடல். இங்கனுக்குள்ள தண்ணி அள்ளுறாங்க. இங்க கொஞ்சம் தண்ணி எடுக்கிறான், டெஸ்ட் பண்றான். என்ன டெஸ்ட் பண்றான்? தண்ணியுடைய அடர்த்தியை டெஸ்ட் பண்றான். இதனுடைய அடர்த்தியும் இன்னொரு அடர்த்திக்கு வித்தியாசம் இருக்குது. இன்னைக்கு விஞ்ஞானி ஆய்வு பண்ணி உப்பை டெஸ்ட் பண்றான். இதுல இந்த ஒரு டம்ளர்ல எவ்வளவு உப்பு கிடைக்கும், இந்த டம்ளர்ல எவ்வளவு உப்பு கிடைக்கும், வித்தியாசம் இருக்கு. ஒண்ணுல கூட கிடைக்குது, ஒண்ணுல குறைய கிடைக்குது. அதனுடைய குளிர்ச்சியை டெம்பரேச்சர், குளிர்ச்சியா வெப்பம் சூடு, அதை டெஸ்ட் பண்றான். இது எத்தனை டிகிரியில இருக்குதோ அத்தனை டிகிரியில இது இல்ல, ஒரு டிகிரி தான் இருக்கு. ஆனா நம்ம எப்படி எண்ணெயும் தண்ணியும் போட்டு குளுக்குனா ஒன்னா சேராதோ, இப்ப என்ன ஒரு ஐம்பது மில்லி எண்ணெய் ஐம்பது மில்லி தண்ணியை ஊத்தி ஒரு பாட்டில ஊத்தி குளுக்கு குளுக்குன்னு குளுக்குங்களேன், குலுக்கிட்டு வச்சா எண்ணெய் மேல நிக்கும், தண்ணி கீழே நிக்கும். நீங்க ஒன்றரை வருஷத்துக்கு குளுக்குனாலும் கூட சேராது. விளங்குதா? ரெண்டு மூணு குளுக்குனா சேருமாங்க? எண்ணெயும் தண்ணியும் சேரவே சேராது. எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் கலந்தாலும் இரண்டு ஒன்று சேராது அப்படிங்கிறான். அந்த பழைய காலத்து பாடல்களை சினிமாவில் கூட கொண்டு சேர்த்துட்டான். இது பழைய காலத்து சித்தர்களுடைய பாட்டுல உள்ளது. அப்ப எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் கலந்தாலும் இரண்டு ஒன்று சேராதடி, இயற்கை குணம் மாறாதடிங்கிறான். அப்ப எண்ணெயும் தண்ணியும் போட்டு என்னத்தை தான் போட்டு குளுக்குனாலும் என்ன செய்யாது, ஒன்னா சேராது. அதே நேரத்துல தண்ணியும் தண்ணியும் சேருமா இல்லையா? நீங்க வேணா கார்பரேஷன் தண்ணி ஒரு ஐம்பது மில்லி எடுத்துக்கிறீங்க, போர் தண்ணி ஒரு ஐம்பது மில்லி எடுத்துக்கிறீங்க, ரெண்டையும் கலக்குங்க, மூணாவது புது தண்ணியா போயிடும். அது கார்பரேஷன் டேஸ்டாவும் இருக்காது, போர் தண்ணி டேஸ்டாவும் இருக்காது, அது ஒரு புது தண்ணி ஆயிருமா இல்லையா? ஏன் புது தண்ணி ஆகுது? கலந்துருது. அப்ப தண்ணியோட தண்ணி கலக்கத்தானங்க செய்யணும், அதானங்க இயற்கை. அல்லான்னு சொல்றான், தண்ணியோட தண்ணி கலக்கத்தான் செய்யணும். ஆனா நான் என்ன பண்ணிருக்கேன் தெரியுமா? கண்ணுக்கு தெரியாம நான் ஒரு சோறை எழுப்பி வச்சு விட்டேன், அது உன்னால கண்டுபிடிக்க இயலாது, கலக்கவே கலக்காது போ அப்படின்ட்டு அல்லாஹ். இந்த வசனத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு இஸ்லாத்துக்கு வந்தாங்க.
எப்படி இதை இந்த உண்மையை எப்படி அன்னைக்கு சொல்ல முடிஞ்சு ஒரு முகமதுக்கு அப்படின்னு வந்தான். அந்த டாபிக் நம்ம போவானா, அது அந்த அந்த தலைப்புல நம்ம இப்ப இல்ல. பர்சகு என்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றான். ரெண்டு கடலுக்கு மத்தியில பர்சக போட்டு வச்சுக்கிறேன், இது அங்க வராது அது இங்க வராதுன்னு அர்த்தம். அதுக்கு அது பர்சகுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, இந்த தண்ணி இங்கிட்டு வந்துடாது, அந்த தண்ணி இங்கிட்டு வந்துடாது, இதனுடைய ஒரு துளி அதனுடைய ஒரு துளி ரெண்டா சேர்ந்து மிக்ஸ் ஆகிராது. அதைத்தான் இதுக்குன்னு சொல்றான் அல்லாஹ். எதுக்கு சொல்றான்? செத்தவனுக்கு இந்த உலகத்துக்கு மத்தியில பர்சக இருக்குது. அங்கிட்டு உள்ளவன் இங்கிட்டு வர மாட்டான், இங்கிட்டு உள்ளவன் அங்கிட்டு வர மாட்டான். அங்கிட்டு உள்ள ஒருத்தன் இங்கிட்டு உள்ள ஒருத்தன் அஞ்சு நிமிஷம் கூட வந்து உட்கார முடியாது. எப்படி ஒரு துளி கூட மிக்ஸ் ஆக முடியாதுன்னு சொல்றோமோ அப்படி ஏன் ரெண்டுக்கு மத்தியில நான் பர்சக போட்டுட்டேங்கிறான் அல்லாஹ். இப்ப பர்சக இருக்குன்னு சொல்லும், அதை நம்புறதா இதை நம்புறதா? இப்ப அல்லாஹ் சொல்றான், மௌத்தா போயிட்டீங்கன்னா உங்க உலகம் வேற, உசுரோட இருக்கிற உலகம் வேற, எடுத்துக்கிட்டு போய் தனியா வச்சு போடுவேன், உனக்கு இங்க வரவே இயலாது, அவனுக்கு இங்க வர இயலாது, உங்களுக்கு அங்க போக இயலாது. இதுதான் பர்சக். விளங்கிட்டீங்களா? அப்ப குர்ஆன் தெளிவா சொல்லுதா? அப்ப நீங்க எதை நம்புறது? பேய் இருக்கு, இறந்து போன ஆவி இங்க வருதுன்னு நம்புனீங்கன்னா அப்ப வந்து இந்த வசனத்தை மறுக்கணுமே. அல்லாஹ் திரை போட்டிருக்கான்னு சொல்றானே, அது பொய்யாப்ப? பொய்ன்னு சொல்லுங்க. அது பொய்ன்னு நம்பிட்டு போங்க. அதான் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி போய் தான் நம்ப இயலும். இஸ்லாத்துக்குள்ள இருந்து கொண்டு பேயை நம்ப முடியாது. எவ்வளவு பயங்கரம் வழங்குதா இப்ப? ஈமானே போயிரும். பேயை நம்புனா ஈமான் அவுட்டு. நம்ம பேருக்கு தான் முஸ்லீமா இருப்போம், அல்லாட்ட நம்ம முஸ்லீமா இருக்க முடியாது, காபிரா தான் போகணும். பர்மனண்டா நரகத்துக்கு போயிரும். வேற வேற தப்பு செஞ்சாலும் கொஞ்ச நாளைக்கு போயிட்டு சொர்க்கத்துக்காக வந்துடலாம். பேய நம்புனா குர்ஆனை மறுத்து காபிர் ஆயிடுறோம், அல்லாஹ் பலவீனமாக்கிடுறோம், அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல் கஸ்டடி எல்லாம் ஒண்ணுமில்ல ஆக்கி போடுறோம். அந்த மாதிரியாக ஒரு அடிப்படையில் அல்லாஹ் டிக்ளேர் பண்ணிடுறான். இது ஒண்ணாச்சு. அது போக குர்ஆனுடைய பல வசனத்தை எடுத்தீங்கன்னா இறந்தவனுக்கும் உசுரோட உள்ளவனும் சமமா, மா யஸ்தவில் ஹய்யா வல் அம்வாத், உயிரோடு உள்ளவர்களும் இறந்தவர்களும் சமமாக மாட்டார்கள். உயிரோடு உள்ள உயிரோடு உள்ளவன் தான், செத்தவன் செத்தவன் தான், ரெண்டு சமமாக முடியாது என்று அல்லாஹ் சொல்றான். இன்னக்கலா துஸ்மியுல் மூத்தா, செத்தவருக்கு காது விளங்காதுன்னு அல்லாஹ் சொல்றான். உசுரோடு உள்ளவனுக்கு விளங்கு, செத்தவன், இப்படி எவ்வளவோ டிஃபரண்ட்கள் இருக்குது. அதனால இறந்து போனவர்களுடைய ஆவிகள் இந்த உலகத்துக்கு வரும் நம்புறது குர்ஆனுக்கு மாத்தம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது ஹதீஸ். ஹதீசுகள்ல வந்து பெரிய பயங்கரமான புக ஆய்வு பண்ற ஹதீஸ் எல்லாம் நான் சொல்லல உங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற ஹதீஸ சொல்றேன். எல்லா முஸ்லீம் தெரிஞ்சு வச்சுக்கிற ஹதீஸ், ஒரு முஸ்லீமும் கூட தெரியாத இருக்காது. அப்படிப்பட்ட ஹதீஸை இதுக்கு ஆதாரமா காட்டலாம். என்ன ஆதாரமா காட்டுறோம்? நீங்க எல்லாரும் முன்கர் நக்கீர தெரிஞ்சு வச்சுக்கிறீங்கல்ல, அது தெரியாத முஸ்லீம் இருப்பானா? எல்லா முஸ்லீமும் தெரியும். முன்கர் நக்கீர்னு மலக்கு இருக்கிறாங்க, அவங்க கபர்ல வந்து கொஸ்டின் கேட்பாங்க, கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய மலக்கு இருக்காங்கன்னு விளங்குறீங்கல்ல, கபருடைய அதாப் இருக்குன்னு விளங்குறீங்கல்ல. கபருடைய அதாப் இருப்பதை சொல்லக்கூடிய ஹதீசுகள் நிறைய இருக்கிறது. கபர்ல வந்து கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்று சொல்லக்கூடிய ஹதீசுகள் நிறைய இருக்கிறது. இப்ப அந்த கபருடைய அதாபை பொறுத்து வரக்கூடிய ஹதீசுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, கபர்ல கொண்டு அடக்கம் பண்ண உடனே, அடக்கம் பண்ணியாச்சு, அடக்கம் பண்ண உடனே ரெண்டு மலக்குகள் வருவார்கள். நீல நிற கண்களுடைய மாணவர்கள் வந்து கேள்வி கேட்பாங்க. மர் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார் கேட்பாங்க. உன்னுடைய தீனு என்ன கேட்பாங்க. உன்னுடைய வழிகாட்டி யாரு கேட்பாங்க. இதுகளை எல்லாம் கேட்ட உடனே நல்லவராக இருந்தாரேயானால் அவர் கரெக்டா பதில் சொல்லுவார். பதில் அல்லாஹ் வர வைப்பான். சொல்லுவார், அவரா பிளான் பண்ணியா சொல்றாரு, அல்லாஹ் வர வச்சிருவான். கெட்டவரா இருந்தான்னு வைங்க, பதில் வராது. அவர் என்ன சொல்வாராம்? ஹாஹா லா தெரியும்பாராம். ஹாஹாண்ட ஐயோஹோண்ட ஐயோஹோ எனக்கு தெரியலையே அப்படின்னு பாராம். யாரு? கெட்டவர். நல்லவரா இருந்தா கரெக்டா அடிப்பாரு, என்னுடைய இறைவன் அல்லாஹ், என்னுடைய வழிகாட்டி தலைவர் முகமது, இப்படின்னு என்னுடைய மார்க்கம் இஸ்லாம்னு கரெக்டா சொல்லிவிடுவார். சொல்ல வைக்குமா அல்ல. கெட்டவரா இருந்தார்னு சொன்னா அவன் வாயில என்ன பதில் வரும்? ஹா ஹா லா அத்ரின்னு சொல்லிடுவாராம். சொன்ன உடனே வானவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படியான்னு சொல்லி, நல்லவனா இருந்தா பாஸ் ஆயிட்டான்னு வைங்க, அவனுக்கு கிடைக்கக்கூடிய இன்பங்கள் பாக்கியங்களை எல்லாம் அப்படி எடுத்து காட்டுவாங்க. டேய் நீ தேறிட்டடா, முதல் பரீட்சையில இணைஞ்சிட்ட, தேறிட்ட, நுழைவு தேர்வுல பாஸ் ஆயிட்ட, இனி வந்து உள்ள போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அதான அது. என்ட்ரன்ஸ்ல போன உடனே முதல்ல அடி அடி அடிச்ச உடனே தேறியாச்சு, உனக்கு நல்லா கிடைக்க போகுது பாரு, இந்த இன்ஜினியரிங் சீட்டு காட்டு அப்படி சொல்ற மாதிரி என்ன செய்யறான், அந்த மாணவர்கள் காட்டுவாங்க. காட்டின உடனே இவருக்கு சந்தோஷம் தாங்க இயலாது. யாருக்கு? நல்லவருக்கு. தேறிட்டோம், முதல்ல நுழைவு தேர்வுல தேறிட்டோம், இனி அடுத்தடுத்த தேர்வுகள் தான் இருக்குது, நுழைவு தேர்வு தேறிட்டதுனால நம்ம அப்படி போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு அந்த வாசல் கிளியர் பண்ணிட்டான் சொல்லி இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருமா. அப்ப வந்து என்ன செய்வாராம் அவரு, அரிஜிவுகள் அகலி மலக்கள்கிட்ட கேட்பாராம், கொஞ்சம் ஊர் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். யாரு? இந்த நல்லவர். எதுக்கு அப்படி சொல்றாரு? வீட்டுல எல்லாம் கவலைப்பட்டு இருப்பாங்க இல்லைங்க, போனார் என்ன ஆச்சு தெரியலையே, எல்லாம் நரக நரகத்துக்கு போனா தெரியாதுல்ல. அப்ப இவர் திரும்பி வந்து குடும்பத்தாரெல்லாம் பார்த்து போனா பாஸ் ஆயிட்டேன் கவலைப்படாதீங்கன்னு சொன்னா சந்தோஷப்படுவாங்க இல்லைங்க. அவங்களும் இன்னும் நல்லவர்களா வாழ்வாங்கல்ல உலகத்துல, ரெண்டு நன்மை ஏற்படும்ல, இவங்களுடைய கவலையும் குறையும். இவர் திருப்பி வந்து சொன்னாருங்க போது நம்பிக்கை அதிகமாகும்ல. போனவர் திரும்பி வந்து கதவை தட்டி சொன்னா இப்ப நம்ப மாட்டோம் பேயின்றுவான். பேய் நம்பிக்கை இல்லாதவர்கள் வந்து நம்ம வைங்க ஈமான் அதிகமாகி போயிரும்ல. அதுக்கு அவர் கேட்பாராம். அப்ப என்ன செய்வாங்களா மலக்குகள், என்னடா இவன் ஊருக்கு போனாங்கிறான், இப்ப முழிக்க வச்சோம்னா இதை கேட்டுட்டு இருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி, தூங்கு, பேசாம தூங்கு, புது மாப்பிள்ளை மாதிரி தூங்கு.